மண் குடிசை வாசல் என்றால் தென்றல் வர வெறுத்திடுமா, மாலை நிலா ஏழை என்றால் வெளிச்சம் தர மறுத்திடுமா, உனக்காக ஒன்று எனக்காக ஒன்று ஒரு போதும் தெய்வம் கொடுத்ததில்லை. tamilnadhi நேயர்களுக்கு அன்பான வணக்கம். தலைவரின் சூப்பர் டூப்பர் ஹிட் படம் படகோட்டி. அந்த படகோட்டியினுடைய படப்பிடிப்பு கேரளாவின் பல பகுதிகளிலும் எழில் கொஞ்சும் கடற்கரை பகுதிகளிலும் படமாக்கப்பட்டது. அதில் வருகின்ற பாடல்தான் கொடுத்ததெல்லாம் கொடுத்தான் அவன் யாருக்காக கொடுத்தான். ஒரு லொகேஷன்ல ஷூட்டிங் முடிஞ்சு தலைவரும் டைரக்டரும் கேமராமேனும் கார்ல அடுத்த லொகேஷனும் போயின்னு இருக்காங்க. போய்கொண்டிருக்கும் போது ஒரு குடிசைக்கு வெளியே வயதான மீனவர் வாயில் சுருட்டை வைத்துக் கொண்டு புகைத்து கொண்டு குளிரில் அமர்ந்து கொண்டிருக்கிறார். தலைவர் அந்த இடத்தில் காரை நிறுத்தி இயக்குனரிடமும் கேமராமேனிடம் சொல்றாரு, இந்த லொகேஷன்ல ஒரு சரணமும் பல்லவியும் எடுத்துட்டா நல்லா இருக்கும், எடுத்துடலாமா அப்படின்னு கேட்கிறாரு. தலைவர் சொல்றதுக்கு அப்புறம் அப்பீலா உடனடியாக படப்பிடிப்பு தொடங்குகிறது. அப்போது நமது பொன்மன தலைவர் வயதான மீனவருடைய பக்கத்தில் அமர்ந்து கொண்டுதான் இந்த பாடலை பாடுகிறார். மண்குடிசை வாசல் என்றால் தென்றல் வர வெறுத்திடுமா, மாலை நிலா ஏழை என்றால் வெளிச்சம் தர மறுத்திடுமா, உனக்காக ஒன்று எனக்காக ஒன்று ஒரு போதும் தெய்வம் கொடுத்ததில்லை. இந்த சரணம் முடிந்தவுடன் ப்ரொடக்ஷன் மேனேஜரை கூப்பிட்டு சாப்பாடு எடுத்துட்டு வாங்க, ஒரு நல்ல சால்வை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி தலைவர் சொல்றார். அவர் கையாலேயே அந்த வயதான மீனவருக்கு உணவு பரிமாறி பணமும் கொடுத்து சால்வையும் போர்த்தி விடுகிறார். பல்லவியை பாடுறார் தலைவர். எப்படி? கொடுத்ததெல்லாம் கொடுத்தான் அவன் யாருக்காக கொடுத்தான், ஒருத்தருக்காக கொடுத்தான் இல்லை ஊருக்காக கொடுத்தான். பாடி முடிக்கிறாரு. ஷூட்டிங்கும் முடிஞ்சு போச்சு. இங்க பாருங்க, ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, சரணம் பாடுகின்ற போது அந்த வயதான மீனவர் வாயில் சுருட்டை வைத்து புகைத்துக் கொண்டிருப்பார். அதற்கு பிறகு நமது தலைவர் அவர் வாயில் இருந்த சுருட்டை எடுத்து வைத்துவிட்டு சாப்பிடுவதற்கு சாப்பாடு பரிமாறினார் என்பதுதான் ஹைலைட்டான விஷயம். சரணம் முடிந்ததற்கு பிறகு பல்லவியை பாடுகிறார் பாருங்கள். அந்த பல்லவியிலிருந்து பார்த்தீர்களானால் அந்த வயதான பெரியவர் வாயில் சுருட்டு இருக்கவே இருக்காது. ஏனென்றால் மீனவர் சகோதரரிடம் நமது தலைவர் சுருட்டை பிடிச்சி உடம்புக்கு எடுத்துக்காதீங்கய்யா அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அங்கிருந்து புறப்பட்டு அடுத்த லொகேஷனுக்கு போனதாக நான் படித்திருக்கிறேன். அதை தான் உங்களோடு நான் ஷேர் செய்து கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.